Thowheedh சொல்லிக்கிறோம். எப்ப கல்யாணம்? அது ஹஜ்ஜி பெருநா மாசம். ஏப்பா இந்த இவ்வளவு நாள் இருக்கப்பா, நல்ல நாள் நல்ல மாசம் இல்லை இதெல்லாம். எப்பதான் பண்ணுவாங்க? ஹஜ்ஜி பெருநா மாசம் வந்தா தான் கல்யாணம் பண்ணுவாங்களாம். அது நல்ல மாசமா உங்களுக்கு. ரபியுல் அவ்வல் மாசம் வரணுமா? முஹர்ரத்தெல்லாம் பண்ணக்கூடாதான், சபர்லாம் பண்ண பீடை அதெல்லாம் அந்த மாதிரி ஆடி மாசம் மாதிரி பீட மாசம். அப்ப இந்த பீட மாசம் சொல்லக்கூடிய மாதத்துல ஓபன் டிக்ளேர் பண்ணி கல்யாணம் பண்ணணும். நான் பண்ணுவேன், சபர் மாசம் தான் பண்ணுவேன், ராகு காலத்தெல்லாம் பண்ணுவேன். எதை கெட்ட நாள் கெட்ட நேரம் ஒதுக்கி வச்சிருக்கிறியோ அந்த சனியன் பிடிச்ச நேரத்துல பண்ணுவேன். இந்த உடைச்சு காட்டு. அப்ப நீ வந்து சொல்றதுக்கு தகுதியா இருக்கு. நமக்கு உள்ளுக்குள்ள நமக்கே பயம் இருக்குது. என்ன காரணம் இருக்கலாம்? உள்ளுக்குள்ளேயே ஆயிரமோ போட்டுருக்கிறானே, எதுக்கு அந்த நேரத்துல விஷ விஷப்பரிச்சை? எதுக்கு என்ன விஷப்பரிச்சை? இது விஷமா? இது விஷமா ஏதாவது பண்ணுமா? இது ஏதாவது விஷப்பரிச்சை கூடாதுதான். விஷத்தை வந்து குடிச்சு பார்த்து விஷம் பண்ண முடியுமா? அது அந்த பரிச்சை வேணாம் தான். இது என்ன பண்ணுங்கிற படைச்ச இறைவனை நம்பக்கூடிய ஒரு சமுதாயத்துக்கு இந்த மனுஷன் தீர்மானிச்சுடுறான் இது ராகு காலம். அது என்ன பண்ணு? எமகண்ட என்ன பண்ணு? ஒண்ணு பண்ணிடாது. இது எவ்வளவு ஒரு ஜோசிய பையன் வந்து அவனுடைய நன்மைக்காக எழுதி வச்சிருக்கிறான். இந்த நல்ல நாள் கெட்ட நாள் எங்க வரைக்கும் நுழைஞ்சிருச்சுன்னா பள்ளி வாசல்ல அந்த காலண்டரை மாட்டி வைக்கிறாங்க. பள்ளி வாசல் அல்லாஹ்வுடைய ஆலயங்கள்ல காலண்டர் மாட்டப்படுது. காலண்டர் கீழே என்ன இருக்குது? இது இருக்குது, எல்லாம் இருக்குது. அல்லாஹ் வணங்கக்கூடிய ஒரு பள்ளிவாசல்ல ராகு யமகண்டம் எல்லாம் போடப்பட்ட காலண்டர்கள் மாற்ற அளவுக்கு நம்ம வந்து அதுக்கு பழகி போயிட்டோம். நம்ம அதுக்கு தயாராயிட்டோம். வீடுகள்ல அதை மாற்ற ரெடியா இருக்கிறோம். அதை பார்த்துக்கிட்டு நம்ம வாழ்க்கையை தொடங்குறதுக்கு ரெடியா இருக்கிறோம். கல்யாணத்தை இப்படி பண்ணிட்டு இருக்கிறோம். என்ன பண்ணணும்? கல்யாணத்துல புரட்சிகளை வந்து அமுல்படுத்தி காட்டினா தான் ஒருத்தனுக்கு நம்பிக்கை வரும். சொன்னா வராது, செஞ்சு காட்டணும். யாராச்சும் ஒருத்தர் பூனைக்கு மணி கட்டணும், அப்பதான் அந்த காரியம் நடக்கும். முன் வரணும். எதிரா எதிரா கெட்ட காலம் இதுக்கு வேணா நீ பத்திரிக்கை அடிக்கலாம். ஒரு பாடம் சொல்லி கொடுக்கறதுக்காக நான் வந்து அது திருமணம் பண்ண போறேன், அது பீடை பிடிச்ச மாசம் என்று எல்லாரும் சொல்லப்படுகிற இந்த ராகு காலம் என்று எல்லாரும் விமர்சிக்கப்படுகிற அந்த நேரத்தில் நான் அல்லாஹ்வை நம்பிக்கை வைத்து என் திருமணத்தை நடத்த போறேன்னு சொன்னா அதை நான் பத்திரிகை நம்ம சொல்ல மாட்டோம். அது ஒரு பிரச்சாரம். அது என்னது? அது பத்திரிகையில ஒரு மெசேஜ் சொல்றோம். அந்த மாதிரி என்ன செய்யணும்? அதை கல்யாணம் பண்ணா அதை ஒத்துக்கலாம். அப்படி பண்ணி காட்டுங்க, புரட்சி பண்ணுங்க. ஏன் அதுக்கு முன் வர மாட்டேங்கிறோம்? அம்மா அத்தாவெல்லாம் வந்து வரதட்சணை வரைக்கும் கூட சரியா வந்துருவாங்க, இதுக்கு ஒத்துக்கிற மாட்டாங்க. காரணம் என்ன? வரதட்சணை ஒண்ணு வேணாம்டா, இந்த நல்ல நாள் கெட்ட நாள் பாருடா, சரி நல்லா இருக்க மாட்டேன், நீ உருப்படாம போயிருவ, நீ நல்லா இருக்குன்னு ஆசைப்படுறேன்னு சொன்ன உடனே நம்மளுக்கு என்ன செய்யுது? அப்படியே விழுந்துடுறோம். அவங்க சொல்லக்கூடிய அந்த நாள்ல நேரத்துல நம்ம வந்து அந்த கல்யாணத்தை வச்சா நல்லா இருக்குன்னு நினைக்கிறோம். இந்த நம்பிக்கை நீங்க மாத்தணும். நாலு நட்சத்திரம் அறவே கிடையாது நம்புனா அதை கடை காட்ட வேண்டிய இடம் திருமணம். அந்த ஒண்ணுக்கு தான் எல்லாரும் பயப்படுறான். மற்றதையெல்லாம் நாள் பார்க்காம செஞ்சிருவான், ஒரு பிரயாணம் போயிருவான், எல்லா காரியம் பண்ணிடுவான். இந்த கல்யாணத்துல மட்டும் அம்புட்டையும் பார்க்க ஆரம்பிப்பான். மற்ற எல்லாத்தையும் சும்மா பண்ணிடுவான். கல்யாணம் பண்ணும்போது மட்டும்தான் எல்லா சடங்குகளையும் பார்க்க ஆரம்பிக்கிறான். அப்ப அந்த மாதிரியான சடங்குகள்ல இருந்து நம்ம என்ன செய்யணும்? விடுபட்டு ஆகணும். Thowheedh திருமணம், முஸ்லீம் திருமணம், ஆரத்தி எடுக்கிறாங்க. ஆரத்தி ஆரத்தி தெரியுமா? ஆரத்தினா என்ன? அதாவது ஒவ்வொரு பகுதியில ஒரு ஆரத்தி. தஞ்சாவூர் ஜில்லாவுக்கு போனீங்கன்னு சொன்னா அங்க என்ன பண்றாங்கன்னா, ஒரு ஆடு இருக்குல்ல, ஆட்டு தலையை அறுத்து தட்டுல வச்சு அந்த அதை வச்சு ஆரத்தி எடுப்பான். ஆட்டு தலையை வச்சவன அவனை ஆடுறான் தலையை. ஆட்டு தலைன்னு சொல்லிட்டாங்க, இவன் அன்னைக்கு உள்ள நுழையிறவன் தான். பொண்டாட்டி சொல்றதுக்கெல்லாம் தலையை ஆட்டிக்கிட்டே இருக்கிறான். அந்த ஆட்டு தலையை வச்சு ஆரத்தி எடுத்த உடனே தஞ்சாவூர் ஜில்லாவுலதான் ஆட்டு தலை வச்சு ஆரத்தி எடுக்கிறது இருக்குது. தஞ்சாவூர் ஜில்லாவுல இந்த ஆட்டு தலையும் இருக்குது. சென்டிமெண்டா அடிச்சவன அல்லா நினைச்சுட்டான், அதை ஏத்துக்கிட்டான் போல இருக்கு. நீ தான் ஆட்டு தலை ஆட்டு போய் உள்ள நுழைஞ்சவன ஆட்டு. அன்னைக்கு ஆட்ட ஆரம்பிக்கிறது ஆம்பளையா இருக்க மாட்டான் இவன், பொம்பளை தான் ஆம்பளையா இருப்பாங்க, நிர்வாகம் பண்ணுவா. அந்த அளவுக்கு ஆகி போயிருது. ஆட்டு தலையை வச்சுக்கிட்டு ஆரத்தி எடுக்கிறது. இன்னும் கொஞ்சம் பகுதியில் என்ன செய்யறது, மஞ்சள் தண்ணியை கரைச்சிக்கிட்டு அதை ஒரு வெத்திலையை போட்டு அதை வந்து இப்படி சுத்தி எடுக்கிறான். இந்த மே பல பேர் கண்ணு பட்டிருக்குமா, அதை வந்து இந்த மளிகை கடை சாமான்லாம் என்ன செய்யுமா, அதை அப்புறப்படுத்திருமா. இது எந்த மார்க்கத்தில் இருக்குது? இந்த பொருள்கள் எல்லாம் கந்திஷ்டின்னு ஒண்ணு இருக்கு. அதுக்கு Hadhees நம்ம நம்பித்தான் ஆகணும். அதுக்கு என்ன பரிகாரம்? அல்லாட்ட பாதுகாப்பு தர்றது பரிகாரம். புல்லாவது ரப்பில் பழக்கம் ஓதுறது பரிகாரம். புல்லாவது ரப்பின் நாசு ஓதுறது பரிகாரம். அது ஓகே. நம்ம என்ன பண்றோம்? ஊர்லாம் சுத்தி வந்தாரு பெரிய பேர், உலகத்துல பேரழகர் இவரு, இவர் மேல அப்படி கண்ணு பட்டுருச்சான். என்ன கண்ணு பட்டுருச்சா? கண்ணு படுறாத எதுக்கு படும்? அது ஏதாவது ஒரு அதிசயமா இருந்தா அது மாதிரி இருந்தா ஆச்சரியப்பட்டு கண்ணு படும். நீ என்ன சாதாரண ஒரு ஆளு, நீ போய்கிட்டு வெளியே சும்மா ஒரு குதிரையில சுத்திட்டு வந்தவொடனே உலகத்துக்கு கண்ணுலாம் மேல பட்டுருச்சாங்க, கண்ணு பட்டுருச்சான். கண்ணு பட்டுருச்சு நினைச்சிட்டு ஒவ்வொரு மாப்பிள்ளைக்கும் ஆரத்தி எடுக்காத கூட கிடையாது. முஸ்லீம் வீடுகள்ல எடுக்கப்படுது. வீட்டுக்குள்ள நுழையும் போது அந்த மாதிரி வச்சு மாமியா வீட்டுல எடுப்பாங்க. இவர் உள்ள நுழையும் என்ன பண்றாரு, மாமியா ஊடாச்சும் புண்படலாமா அப்படின்னு சொல்லி எங்களுக்கு நான் எங்க வீட்டுல நான் என் கல்யாணத்துல ஆரத்தி எடுத்தாங்க, தூக்கி எறிஞ்சேன். வாங்கிட்டு கிளை நின்றுக்கிட்டு இப்படி சுத்திருச்சு, வாங்கி தூக்கி கடாசிட்டு உள்ள போனேன். என்ன விளையாட்டு பண்றது? இருபது வருஷத்துக்கு முன்னாடி என்ன கெட்டு போயிட்டு நாங்க ஆரத்தி எடுக்க வந்தா தூக்கி எறியணுமா கடாசனமா இல்லையா? என்ன நம்பிக்கை இல்லைன்னா தூக்கி எறிய வேண்டியது. எதுல உனக்கு நம்பிக்கை இல்லையோ அதை அமல்படுத்தி காட்ட வேண்டியதானே. நம்ம என்ன செய்யறோம்? மாமனார் வீட்டுல ஆரத்தி எடுத்தாங்கன்னா ஆரத்திக்கு ஓகே. கல்யாணம் பண்ணிட்டு பொண்ணு வீட்டுக்குள்ள போறான்னு வைங்களேன், அந்த வீட்டுல உள்ள எல்லா சடங்குக்கும் ஊமச்சாமியாருக்கு உட்கார்ந்துட்டு இருக்கான் ஒரு மாப்பிள்ளை. வீட்டுக்குள்ள நுழைஞ்ச உடனே எங்க பகுதியில எல்லாம் உண்டு, அரிசியை வந்து நல்லா இருக்கிற அரிசி கொட்டுவாங்க. பொம்பளை அள்ளி அள்ளி வைக்கணுமா, இவர் மர தட்டுவாராம், மறுபடியும் அளந்து வைக்கணுமா. மாப்பிள்ளைக்காரர் என்ன செய்வாரு, படியில அரிசி அளந்து வச்சிருக்கோங்க, நல்லா ஒரு சுயநிலை உள்ளவன் தட்டுவானா, அளந்து வச்சுக்கிற அரிசியை நம்மளை கிறுக்கனாக்குறது, அளந்து வச்சுக்கிற அரிசிய தட்டி விடணுமா. இந்த பொம்பளை என்ன செய்யணுமா, பொண்டாட்டிக்காரி அள்ளி அள்ளி அதை போடணுமா. அதுக்கு என்ன அர்த்தம்? நான் இப்படிதான் நாசமாக்கும், நீ சரி பண்ணு அர்த்தம். அப்படி சிம்பாலிக்கா சொல்றான். மூணு தடவை இது நடக்கும். மூணு தடவை அரிசி தூக்கி தட்டுறது, இவன் அள்ளி போடுறது, அதுக்கு இப்படிலாம் உள்ள நுழைஞ்சவன இவன் ஒரு ஆம்பளை உள்ள போறவன் என்னது உணவுப் பொருள் இப்படி தட்டுறிய, அல்லாஹ்வுடைய ரிசுக்கு இப்படி தட்டுறிய, ஒழுங்கா இருக்கிறத கெடுக்கிறது ஒரு சடங்கா? நான் கேட்கிறேன், அட கெடுத்து இருக்கிறத ஒழுங்குபடுத்துறது சடங்கு தான் ஒத்துக்கலாம், நல்லா இருக்கிறத பிடிச்சி கெடுக்கிறது ஒரு சடங்கா? அதை ஒரு சடங்காக்கி வச்சிருக்கிறான். அதே மாதிரி உள்ள நுழைஞ்ச உடனே அவனை அந்த பொண்ணை உட்கார வச்சுக்கிட்டு ஊர்ல உள்ள அம்புட்டு பேரும் வந்து பொம்பளைகள் வெக்கங்கட்ட பொம்பளைங்க உட்காந்துக்கிட்டு மாப்பிள்ளை பொண்ணை கேலி பண்றது. ம் இருக்கா இல்லையா? மாணவரங்க அவங்க உட்கார வச்சுட்டு மாப்பிள்ளை பொண்ணை உட்கார வச்சுக்கிட்டு அசிங்கமான பாடல்களை பாடி ஆபாசமா பேசி இந்த ரெண்டு பேரையும் வச்சுக்கிட்டு கிண்டல் பண்ணி மான ரோசம் உள்ளவனா அங்க இருக்க மாட்டான், ஓடி போயிரும். அவ்வளவுக்கு கேவலமான முறையில கேடு நோட்டு பத்திரிக்கைங்க, சினிமா பாட்டு மெட்டுல நோட்டீஸ்லாம் அடிச்சு மச்சினி மச்சிகள்ங்கிற பேர்ல தஞ்சாவூர் ஜில்லாவுல இந்த ராமநாதபுரம் கீழக்கிற மாதிரி ஊர்கள் எல்லாம் நோட்டீஸ் அடிச்சு விடுவாங்க. எப்படி தெரியுமா? கதை வசனம் டைரக்ஷன் எல்லாம் போட்டு, கதையா, அதாவது கல்யாணத்துக்கு வந்து கதை மாப்பிள்ளை வசனம் இப்படி எல்லாம் போட்டு டைரக்ஷன் போட்டு என்னமோ பண்ணி டைரக்ஷன் போட்டு அஜரத்து பேரை போட்டு இது ஒரு இதுக்கு சினிமா மாதிரி வழங்குதா? அப்ப ரிலீஸ் போட்டு அந்த குழந்தை பத்து மாசம் கழிச்சு அப்படி என்னமோ போட்டுலாம் கிறுக்குத்தனமா நோட்டீஸ் அது விளம்பரம். கல்யாணத்துல கல்யாணத்துல அசிங்கமான சினிமா பாட்டு மெட்ல அசிங்கமான வார்த்தைகள் எல்லாம் போட்டு பாடல்களை எழுதி விநியோகிக்கிறது, கூடி நின்றுகிட்டு குமாரம் அடிக்கிறது. இந்த கூத்துகள்லாம் எங்க நடக்குது? இதுல எல்லாம் உள்ளக போனோன்னே மாப்பிள்ளைக்காரன் சும்மா உட்கார்ந்துட்டு இருக்கிறான். அவன் Islam தந்திரத்துல சொல்ல வேணாமா? இது எந்த கூத்து, எந்த மார்க்கத்தில் உள்ளது? உங்களுக்கு என்ன இங்க வேலை கேட்கணுமா இல்லையா? ஒரு கணவன் மனைவி எங்களை கொண்டா விட்ட பிறகு உங்களுக்கு இந்த பொம்பளைக்கு என்ன வேலை போக வேண்டிய கூட பார்த்து எதுக்கு இந்த மாப்பிள்ளை பொண்ணு உட்கார்ந்து இடத்துல உட்கார்ந்து கொட்டம் அடிக்கிறீங்கன்னு கேட்கணுமா இல்லையா? அப்ப இந்த கலாச்சார ரீதியா மென்டலா இந்த பெண்கள் பாதிப்படுறாங்களா இல்லையா? அவங்க எவ்வளவு கேடு கட்டுற செயலுக்கும் தயாராகிறாங்களா இல்லையா? அப்படி நடந்து கொண்டிருக்கிறது பல திருமண வீடுகள்ல. உள்ளுக்குள்ள போய் பார்த்தோம்னு சொன்னா காரி துப்புற அளவுக்கு இருக்குது. இந்த மாதிரியான செயல்கள் நமக்கு முன்னாடி நடந்தா எட்டி உதைக்கணும், விரட்டணும். நினைச்சிட்டு இருக்கேன். உள்ளக நுழையும் போது செருப்பு ஒழிக்கிறது. ஒரு ஊர்ல உண்டா செருப்பு ஒழிக்கிறது? ராமநாதபுரத்துல உண்டா? எல்லா ஊர்லயும் உண்டா? அட என்னதுக்கு செருப்பு ஒழிக்கிற? என்ன ஷூ ஒழிக்கிறதுக்கு என்ன ஷூ போட்டு போறான் இல்லைங்க, போட்டு வாசல்ல கலட்டினவுன அதை ஒழிச்சு வச்சுக்கிடுவா. யார் ஒழிப்பா? இந்த பொண்ணுடைய அக்கா தங்கச்சின்னு இருப்பாங்கல்ல, அவங்க ஒழிச்சுக்கிறணுமா. ஒழிச்சுக்கிட்ட பிறகு அந்த செருப்பு வாங்குறதுக்காக வேண்டி நூறு குடி இருநூறு குடி. இது இது என்ன இது என்ன மெத்தேடு? இந்த வீரப்பன் பண்ற வேலைக்கு இதுக்கு என்ன வித்தியாசம்? நம்ம வீரப்ப இருக்கார, சந்தன வீரப்ப, அவர் பண்ற வேலைக்கும் நீ செய்யற வேலைக்கு என்ன வித்தியாசம்? இப்ப இந்த பிளாக் மேல் சொல்லி கொடுத்தாவது செருப்பு அவன் செருப்பு வாங்கி வச்சுக்கிட்டு ரூபா என்ன நியாயம்? செருப்பு அவன் செருப்பு, அவன் வீட்டு செருப்பு ஒடிச்சு வச்சுக்கிட்டு ரூபா கேட்கறது என்ன நியாயம்? இது என்ன பழக்கம்? மென்டலா நமக்கு என்ன உண்டாகும்? இதனால நம்ம எந்த மாதிரி கேடு கட்ட கலாச்சாரத்துக்கு நம்ம நம்ம தயாராகணும்? இது என்ன முறை? கண்டிக்க வேணாமா? இதை ஒழிச்சு கட்ட வேணாமா? பிற சமுதாயத்துக்காரன் பார்த்தா காரி துப்ப மாட்டானா? என்னடா பண்றீங்க, இது என்னடா கூத்துது? அப்ப செருப்பு போட்டு போறதுக்கு பழைய செருப்பு போட்டு அனுப்புவாங்க மாப்பிள்ளைக்கு. எல்லாம் ஒழுங்கா போட்டு, எல்லாத்தையும் ஒழுங்கா போட்டு செருப்பை மட்டும் என்ன செய்யறது? பழைய செருப்பு மாதிரி உள்ள போங்க, அப்பதான் செருப்பை ஒழிச்சுக்கிட்டா திருப்பி வந்துடலாம் அப்படிங்கிற அளவுக்கு எல்லாம் சில பேர் யோசிக்கிறதா உண்டு. இதெல்லாம் வந்து இதெல்லாம் இதெல்லாம் கேலி கிடையாது, இதுக்கு பேர் கிண்டல் கிடையாது. மார்க்கத்துல தமாசு உண்டு, மார்க்கத்துல கேலி செய்றது உண்டு. அதெல்லாம் வந்து ஹராமான காரியத்தின் மூலமாக அந்த கேலி கிண்டலாம் இருக்கக்கூடாது. இந்த மாதிரியான கேலி குமாலம் கூத்து எல்லாம் நடக்கும் வீட்டுக்குள்ள நுழைஞ்சவன இந்த மாதிரி கலாச்சாரங்களை எல்லாம் ஒழிச்சு கட்டணும். இது போக வரதட்சணை, கல்யாணத்துல ஒழிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் வரதட்சணை. அது தனியா சொல்ல வேண்டிய தேவையில்லை, அவ்வளவுக்கு விளங்கி வச்சிருக்கோம் எல்லாரும். அப்ப வரதட்சணைங்கிற இஸ்லாமிய கல்யாணத்துல இருக்கிற காரணத்தினால ஏராளமான குமர்கள் தேங்கி கிடக்கிற காட்சியை பார்க்கணும். வெக்கம் கெட்டு போய் ஆம்பளை கேட்கிறான், பொம்பளை கேட்கிறான், ஜமாத்துக்கு எல்லாம் உடந்த அஜர்த்து வரைக்கும் உடந்த. இன்னும் சொல்ல போனா அஜர்த்து தனி ரேட்டு. திருநெல்வேலி பக்கம் எல்லாம் பிஏக்கு இவ்வளவு, எம்ஏக்கு இவ்வளவு, மௌலவிக்கு இவ்வளவுன்னு போட்டு வச்சுக்கிறாங்க. ஆமாங்க, மார்க்கத்தை சொல்லித்தர வேண்டிய மௌலவிக்கு அதுக்குன்னு ஒரு நிர்ணயிச்ச ரேட்டு போட்டிருக்காங்கன்னா பாருங்க எந்த அளவுக்கு ஊடுருவி போச்சுன்னு. அப்ப அந்த வரதட்சணைங்கிற பழக்கம் ஒண்ணு கூட உருப்படியா Islam ஆ இல்லைங்க. ஒரு கல்யாண சபையில் போய் உட்கார்ந்தோம்னு சொன்னா தொண்ணூத்தி ஒன்பது சதவீதமான காரியங்களுக்கு Islam த்துக்கு சம்பந்தமே இல்லை. எல்லாம் இவனா உண்டாக்கிட்டது, பிற மதத்தை பார்த்து காப்பி அடிச்சது, அதையெல்லாம் தாண்டி போன விஷயங்கள். இந்த மாதிரியான கூத்துக்களை தான் நான் பார்த்துட்டு இருக்கிறோம். எல்லாத்தையும் ஒழிக்கணும். கல்யாணங்கிறது ரொம்ப லேசா, ரொம்ப சிம்பிளா, ரொம்ப எளிமையா, ரொம்ப அறிவுபூர்வமா கல்யாணத்தை பார்த்துட்டுங்க Islam த்துக்கு வரணும். கல்யாணத்தை பார்த்துட்டு Islam த்தை அவன் காதலிக்கணும். நாங்க தஞ்சாவூர்ல ஒரு திருமணம் அந்த காலத்துல கலந்துக்கிறது உண்டு, இப்பதான் கலந்துக்கிறது இல்ல. நான் சொல்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு எண்பத்தி மூணு வாக்கல. அப்போ ஒரு திருமணம். அந்த திருமணத்தில் நம்ம இந்த முறையா ஒரு செஞ்சு ஒரு சகோதரர் செஞ்சாரு. எல்லா அனாச்சாரத்தையும் விட்டு ஒரு விதத்து இல்லாம, ஒரு அனாச்சாரம் இல்லாம, ஒரு மாலை கூட போடாம, ஒரு கோட்டு சூட்டு கூட இல்லாம சாதாரணமான ட்ரெஸ்ல வந்து நின்று அன்னைக்கு நடத்தின அந்த கல்யாணம். அதுக்கு நெடுஞ்செழியன் வந்திருந்தார். நெடுஞ்செழியன் அப்ப மந்திரி, கல்வி மந்திரி. அப்ப அந்த ஆள் வந்து இதை பார்த்துட்டு அவன் Islam த்தை லைக் பண்றான், Quran ஐ தடை செய்யணும்னு சொல்ற நெடுஞ்செழியன். ஞாபகம் இருக்குதா? எந்த நெடுஞ்செழியன் இறந்து போயிட்டான் அந்த ஆளு. Quran ஐ தடை செய்யணும்னு சொன்ன நெடுஞ்செழியன் காரைக்குடியில செருப்படி கொடுத்தாங்க. அந்த நெடுஞ்செழியன் எனக்கு இந்த Islam தெரியாம போச்சே, Islam இப்படியா, இவ்வளவு சிம்பிளா, நான் நான் பெருமையாக சுயமரியாதை திருமணத்தை நினைத்துக் கொண்டிருந்தேன், அதையெல்லாம் நீங்க தூக்கி சாப்பிட்டீங்களா? அவர் சொன்னாரு. அவர் வாயினால அதையெல்லாம் தூக்கி இந்த திருமணம் சாப்பிட்டுருச்சு. சுயமரியாதை திருமணங்கள் இதுல பிச்சை வாங்கணும், இதுதான் இஸ்லாமிய திருமணம் என்றால் நான் அந்த Islam த்தை காதலிக்கிறேன். பாருங்க, இதுதான் இஸ்லாமிய. அப்ப திருமணம்ங்கிறத பார்த்துவிட்டு Islam த்தை காதலிக்கிறான், நாளை கல்யாணம் பண்ணுவான். பத்து திருமணத்துக்கு வந்தா அவன் Islam த்தை கல்யாணம் பண்ண ஆரம்பிச்சிருவான். நம்ம என்ன செய்யறோம்? ஒரு திருமணத்தை பார்த்தான், அப்புறம் ஒன்பது திருமணத்தை பார்ப்போம், வேற மாதிரி இருக்குமா, இது சரியில்லை, இவங்க வித்தியாசம் பண்ணிருக்காங்க, Islam அப்படி சொல்றதுன்னு நினைச்சுக்கிறோம். அப்ப அந்த மாதிரி திருமணங்களை எல்லாம் பிற சமுதாயத்தை கூப்பிட்டா கூட அதுல ஒரு Dhava இருக்கணும், அதுல ஒரு பிரச்சாரம் இருக்கணும், அதுல ஒரு மெசேஜ் இருக்கணும், அதுல அவனை இருக்கக்கூடிய தன்மை இருக்கணும். அந்த மாதிரி நம்ம நடத்தும் பொழுது அந்த திருமணங்களும் ஒரு பிரச்சார சாதனமா அமையும். அப்படிப்பட்ட திருமணங்களை நம்ம நடத்தணும். எல்லா விதமான ஆடம்பரங்களையும் விட்டு ஒழிக்கணும். எல்லா விதமான மூட பழக்க வழக்கங்களும் நம்மிடமிருந்து எடுபடணும். அது மாதிரி திருமணம் நடத்துவதற்கு முன் வரணும். ரொம்ப சீரியஸா முன் வரணும். திருமணங்கிறது ஒரு பெரிய விஷயமா இருக்கு, பெரிய விஷயமா இருக்கு. உங்களுக்கு எல்லாம் தெரியும், ஞாபகப்படுத்துறதுக்காக சொல்றேன். இந்த நான் முஸ்லீம் ப்ரோக்ராம் போறோமே, இப்ப கேட்கிற கேள்வி எதை பத்தி கேட்கறாங்க பாத்தீங்களா?
பதில் சொல்ல முடியுதாங்க? வெக்கி தலை குனிறமா இல்லையா? கேட்கறதுலாம் இந்த திருமண ஆடம்பரம், இந்த வரதட்சணை, இந்த இதுதான் வந்துகிட்டு உங்க சமுதாயம் அநியாயம் பண்ணுது, கொடுமையா இருக்குது, உங்க மார்க்கம் பிடிச்சிருக்கு, இந்த மார்க்கத்தை பத்தி கேட்கறான். அப்ப அந்த அளவு கேவலமான ஒரு காரியமாக உன்னிப்பா கவனிக்கப்படுது. பள்ளிவாசல் ரொம்ப வரமாட்டான், கல்யாணம் வந்துருவான்ல, கல்யாணம்டா நாலு பேர் கூப்பிட வேண்டியிருக்குல்ல, வந்துடுறான்ல, பாக்குறான்ல, அதை காரி துப்புறான். அதுல இருந்து நம்ம சமுதாயத்தை காப்பாற்றணும், மானத்தை காப்பாற்றணும், Islam த்தை காப்பாற்றணும். அப்படி நடக்கக்கூடியவர்களாக அல்லாஹ் நம்ம அனைவரையாக்கி அருள் புரியணும் என்று கேட்டுக்கொண்டு இப்ப அந்த சுன்னத்தான முறையில திருமணம் நடக்கும்.